ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் எடுத்திங்கன்னா இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் நல்லா காயட்டும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணதை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு, அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நம்ம நாட்டுக்கோழி குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்திருக்கேன். அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ப்ரௌனாக இருக்கணும். இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா நெய்யிலேயே வதங்கணும். இதுக்கு நெய் மட்டும்தாங்க டேஸ்ட்டு. நல்லா நெய்யிலேயே வதங்கிடுச்சு. நம்ம இதுக்கு காரத்துக்கு வந்து தனியாக நம்ம மிளகா அரைச்சிருக்கோம். நல்லா பச்சை மிளகா பழுத்து இருக்கு இல்லையா, அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, விதையே இருக்கக்கூடாது. அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள். வேக வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். அரை கிலோ. நல்லா தண்ணி சுண்டி வரட்டும். சிம்மில் வச்சுடுங்க. லெமன் கொஞ்சோண்டு. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நல்லா தண்ணிலாம் நல்லா சுண்டி வரட்டும். இப்போயே உப்பு காரம் பத்தலைன்னா இப்போ போட்டுக்கோங்க. நான் செக் பண்ணி தான் போடுவேன். நம்ம அரைச்ச மிளகாவையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் போடணும். தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இது செய்ய ரொம்ப ஈஸி. சிக்கன் மட்டும் நம்ம குக்கரில் வேக வச்சிட்டோன்னா போதும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை. சிக்கன் மசாலா ரெடி. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.